அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் மானம், kural எண் தொள்ளாயிரத்தி எழுபது. இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒழி தொழுது ஏத்தும் உலகு. தனக்கு ஒரு இழிவு நேர்ந்த பொழுது அந்த இழிந்த நிலையில் வாழாத மானம் உடையவனுடைய புகழை வணங்கி இந்த உலகம் உயரப் பறக்கச் செய்யும், போற்றும். A person who is not living after a disrespect, the whole world will worship his greatness. இந்த குறளும் கிட்டத்தட்ட இந்த kural அதிகமாக ஐயன் உபயோகப்படுத்தின, இந்த அதிகாரத்தில் அதிகமாக உபயோகப்படுத்தின இரண்டு சொற்கள், ஒன்று மயிர், இன்னொன்று உயிர். இது நிறைய உபயோகப்படுத்தியிருக்காரு. இந்த kural நான் பதிவிடும் பொழுது என்னுடைய நண்பர் ஒருவர் தொடர்ந்து எனக்கு தொலைபேசியில் அழைப்பு செய்து பேசுவார். அதில் பேசும் பொழுது அவருடைய கருத்து, இந்த மானம் இழந்தால் உயிர் வாழக்கூடாது, அதுதான் வந்து அவருடைய கருத்து. வள்ளுவர் அப்படி சொல்றாரு அப்படிங்கிறது அவருடைய கருத்து. என்னுடைய கருத்து சற்றே முரணானது. ஆனால் அவர் வந்து ஒவ்வொரு கருத்து ஒவ்வொரு kural சொன்னப்பவும் பாருங்க, இதில் வள்ளுவர் இப்படி தான் சொல்லியிருக்காரு, வள்ளுவர் இப்படி தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு என்னை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. நேற்று இந்த kural நான் இன்னைக்கு சொல்ல போறேன்னாவே முன்னாடியே படிச்சுட்டு எனக்கு அழைச்சிட்டு, இந்த குறளுக்கு நீங்கள் என்ன விளக்கம் சொல்ல போறீங்க, கண்டிப்பாக சாவதை பற்றியும் மரணத்தை பற்றியும் தற்கொலையை பற்றியும் இதைத்தான் வந்து ஐயன் இந்த குறளை சொல்லியிருக்காரு அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொன்னேன், நாளைக்கு உங்களுக்கு இந்த ஒளிக்காட்சியின் வாயிலாகவே நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். நான் ஆழ்ந்து யோசிச்சப்போ ஐயன் ஒருவேளை அப்படி சொல்றாரோ அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன மன சலனம் ஏற்பட்டது. ஏன்னா எல்லா உரைகளும் அதுதான் சொல்லுது. எந்த உரைகளுமே வந்து ஒரு நேர்மறையான சிந்தனையில் ஐயன் சொல்லியிருப்பாருங்கிற மாதிரி சொல்ல, எல்லாமே மானம் போச்சுன்னா செத்து போயிடணும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தான் எல்லா உரைகளும் எல்லா குறள்களுக்கும் சொல்லிக் கொண்டு வருகின்றன. இந்த குறளுக்கு கிட்டத்தட்ட கடைசி kural இந்த அதிகாரத்துங்கனால அந்த கிளைமேக்ஸ் என்று சொல்லுவோம் அல்லவா, இறுதி காட்சி, அந்த மாதிரி ஒரு நிலையில அந்த kural கொண்டு வந்து ஐயன் வச்சுட்டு போயிருக்கிறார். ஒரு நல்ல மனிதன் சிறப்பாக வாழ்கிறான், அவனுக்கு ஒரு இழிவு ஏற்படுகிறது. அது அவன் செய்த காரணமோ அல்லது சதி செய்த காரணமோ அல்லது விதி செய்த காரணமோ அவனுக்கு ஒரு இழிவு ஏற்படுகிறது. அந்த இழிவிற்கு பிறகு அவன் வாழக்கூடாது. அப்படி வாழாமல் இருந்தால், அந்த மாதிரியான ஒரு மானத்தை உடையவனாக இருந்தால், அந்த மானக்கேட்டினால் தான் வாழ வேண்டாம் என்று முடிவு செய்த அந்த மானத்தை உடையவனாக இருந்தால் அவனுடைய காலை சென்று வணங்கி தொட்டு வணங்கி தொழுது அவன் புகழை ஏத்தும். இந்த கொடியாத்திரன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அவனுடைய புகழை மேலே ஏற்றக்கூடும் ஏத்தும் இந்த உலகம் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்கார். இங்கே அது எல்லாமே சரி, அந்த வாழாத அப்படிங்கிறது தான் ஒரு தொக்கி நிற்குது. அது அதுக்கு தான் ஒரு மாற்று கருத்தை, மாற்று பொருளை நான் சொல்ல விரும்ப சொல்ல விழைகிறேன். இழிவு வந்துருச்சுங்க. ஏற்கனவே சொன்னபடி தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ இழிவு வந்துடுச்சு. இப்போ அவங்க பண்ண வேண்டிய முடிவெல்லாம் என்ன? ஒரு தரம் கெட்டு போயிட்டோம், இனி தொடர்ந்து கெட்டு போவோம். ஒரு தரம் நம்ம பேர் கெட்டு போச்சு, இனி தொடர்ந்து கெட்டு போகட்டும் அப்படின்னு எடுத்து அந்த வழியிலேயே போகிறதா, இல்லை அந்த வழியில் வாழாமல் மானத்துடன் அதை விட்டு நீங்கி வாழ்றதா? இதுதான் அதனுடைய பொருளாக நான் கருதுகிறேன். மானமுடைய மனிதர்கள் அந்த இழிவு வந்த பொழுதிலும் அந்த நிலையிலிருந்து நீங்கி அதில் வாழாது வெளியில் வந்து அதை சரி செய்யும்படி அல்லது மீண்டும் அது நிகழாதபடி தன்னை மானத்துடன் காத்து வாழ்வார்கள். இப்படி வாழக்கூடிய மனிதனுடைய புகழை தொழுது அதை மேற் மேலே ஏற்ற வேண்டும் அப்படின்னு தான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறதா நான் கருதுறேன். சங்க காலத்தில் வடக்கி வடக்கு நோக்கி உயிர் நீத்தல் என்ற ஒரு பழக்கம் இருந்திருக்குது. ஒருவன் மானத்துக்கு இழுக்கு ஏற்பட்டால் அல்லது அவனுடைய கடமை முடிந்துவிட்டால் அல்லது மிகப்பெரிய சோகம் ஏற்பட்டு விட்டால் அவன் வடக்கு நோக்கி உயிர் இழப்பது, உண்ணாமல் உண்ணா நோன்பு ஏற்ப எடுத்து ஏற்ப மேற்கொண்டு உயிரிழப்பது அப்படிங்கிறது ஒரு பழக்கமாக அந்த காலத்தில் இருக்குது. இப்போ அந்த பழக்கமெல்லாம் கிடையாது. எந்த பக்கம் நோக்கியும் பலர் உயிரிழப்பதெல்லாம் மானம் போகிறதுக்காக. ஒரு சிலர் அந்த மானம் இழந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த சங்க இலக்கியத்தில் என்ன சொல்லுதுன்னா, புறநானூற்றில் வந்து ரெண்டு பாடல்கள் வருதான். அதில் சேரமன்னன் பெருஞ்சேரலாதன் கரிகால் சோழனுடன் ஏற்பட்ட போரின் போது முதுகில் புண் ஏற்பட்டது. அந்த காலத்தில் புறமுதுகிட்டு ஓடுனா முக முதுகில் புண் ஏற்படும். ஒரு போரில் நேருக்கு நேர் சண்டையிட்டு நேருக்கு நேர் நெஞ்சில் நீ விழுப்புண் இல்லாமல் நீ செத்து போற அப்படின்னா நீ வந்து மானம் இழந்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிங்கிறதுனால உண்மையிலேயே பின்னால் வந்து முதலில் நம் முதுகில் குத்தினாலும் கூட அதையும் புறமுதுகிட்டு ஓடியதாக தான் உலகம் கருதுன்னு சொல்லிட்டு வடக்கு நோக்கி உயிர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சேரமன்னான பெருஞ்சேரலாதன் உயிர்ந்திருக்கிறார். அதே மாதிரி தன்னுடைய புதல்வரனுடைய செயலுக்கு நாணிய கோப்பெருஞ்சேரன் சோழனும் வடக்கிருந்து உயிர் துறந்திருக்கிறான். எப்பொழுது அவருடன் நட்பு கொண்ட பிசிராந்தியார் வந்து வடக்கிருந்து அதுக்கப்புறம் உயிர் தொடர்ந்து உயிர் இழந்திருக்கிறார் அப்படிங்கிறது புறநானூற்று பாடல்கள் நமக்கு தெரியுது. பாரி மகளரை மகளிரை திருமுடி காரி மலையமான் என்னும் ஒருவனுக்கு திருமணம் செய்து கொடுத்த பிறகு கபிலரும் வடக்கிருந்து உயிர் நீத்திருக்கிறார். ஆனால் ஒரு மன்னன், கணைக்கால் இரும்பொறை என்னும் மன்னன், ஒரு சோழ மன்னனிடம் அகப்பட்டு கொண்டு சிறையில் இருக்கிறான். அப்பொழுது அவனுக்கு தாகம் எடுக்கிறது. வாயில் காவலனை தாக தண்ணீர் கேட்கிறான். அவன் கொடுக்க மறுக்கிறான். இவனை எள்ளி நகை அடைகிறான் இந்த சேர மன்னனை. பிறகு மீண்டும் கொண்டு வந்து போனா போ, தொலைஞ்சு போ அப்படின்னு கொடுக்குறான். அப்போ அதை வாங்காமல் குடிக்காமல் உயிர் நீக்கிறான் அந்த மானத்தின் காரணமாக. அந்த உயிர் நீக்கும் முன்பு அவன் ஒரு புறநானூற்று பாடல் எழுதி வச்சுட்டு உயிர் நீத்திருக்கிறான். குழவி இறப்பினும் ஊன்தடி பிறப்பினும் ஆள் அன்று என்று வாழில் தப்பார். தொடர்படு ஞமலியின் இடர்படுத்து இரிய கேழல் கேளிர் வேளாண் சிறுபதம் மதுகை இன்றி வயிற்று தீ தணிய தாம் இறந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத்தானே. பிறந்த குழந்தை இறந்து விட்டாலும், பிறக்கும் போதே சதைப்பிண்டமாக பிறந்து விட்டாலும் அந்த பிறவி குழந்தையை ஆண்மகன் அல்ல வென்று எண்ணி அதனை வாளால் காயப்படுத்துவர். இப்போது காயமில்லாமல் வஞ்சகத்தால் பிடிபட்டு அந்த சேரமன்னன் கிடைக்கிறான். நான் ஆண்மகன் ஆவேனா என்று அவன் கேட்கிறான். அது மட்டுமல்லாமல் என் வயிற்று தீயை தணித்துக் கொள்வதற்காக தண்ணீரை கேட்டு பெற்றிருக்கிறேன், இதனை உண்ணவும் வேண்டுமா? உண்ணக்கூடாது என்று எண்ணி நீரையும் உண்ணாமல் கிடந்து நா வறண்டு இவன் உயிர் நீத்தான் அப்படின்னு சங்ககால பாடல். இந்த மாதிரி ஒரு அற்புதமான பாடலை எழுதி வச்சுட்டு வேற செத்து போயிருக்கிறான். இதெல்லாம் அந்த காலத்துக்கு பொருந்தும், இந்த காலத்துக்கு அது பொருந்தாது. இந்த காலத்தில் இரண்டு விதமாக நடக்குது. ஒன்று வந்து கடனை வாங்கிட்டு கட்ட முடியலன்னு போய் தற்கொலை பண்ணிக்கிறது, மானம் போச்சு அப்படின்ட்டு. ஆன்லைன் ரம்மி விளையாண்டு போய் தற்கொலை பண்ணிக்கிறது, மானம் போச்சேன்ட்டு. இது மிகப்பெரிய முட்டாள்தனம். எந்த ஒரு சிக்கலுக்கும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிமுறைகள் இருக்குது. நிறைய தடவை நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம் அந்த கதையை. தற்கொலை பண்ணிக்கிறதுக்கே இவ்வளோ வழிமுறைகள் இருந்ததுன்னா இந்த சிக்கலிருந்து வீண் மீண்டு வழி வெளிவர்றதுக்கு எத்தனை வழிமுறைகள் இருக்குதுன்னு நம்மளால் யோசிக்க முடியாதா என்ன? இந்த காலத்தில் இது யாரும் பண்ணுறது கிடையாது. அதாவது பல பேர் பண்ணுறது கிடையாது. சில பேர் இப்படி பண்ணாலும் பல பேர் பண்ணுறது கிடையாது. மானம் போனால் போயிட்டு போகுதுன்னு வாழ்கிறாங்க. அந்த மாதிரியான மனிதர்களுக்காகத்தான் ஐயன் இந்த குறளை எழுதியிருக்கிறாரு. ஐயன் சொன்னபடி வாழ்ந்த மனிதர்கள் எத்தனை பேர்? அண்ணல் காந்தியடிகள், அன்னை தெரசா, நெல்சன் மண்டேலா, அப்துல் கலாம், காமராஜர், கர்மவீரர் காமராஜர், கக்கன், நல்லக்கண்ணு ஐயா அவர்கள், ஜீவா ஐயா அவர்கள், இந்த மாதிரி பல பேர்த்த சொல்லலாம். இந்த மாதிரிலாம் பல பேர் வாழ்ந்திருக்காங்க. அவங்க மாதிரி வாழ்ந்தா தான் அந்த புகழ் இன்னைக்கு இருக்குது, என்றுமே இருக்கும். மாறாக மானம் கெட்டு போய் வாழாது, அந்த வாழ்க்கை இழிவந்த வாழ்க்கையை வாழாதுன்னு ஐயா சொல்றாரு. இழிவரின் வாழா மானம் உடையார் ஒழி தொழுது ஏத்தும் உலகு. நாள் சிறக்க தமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், கிருஷ்ண திருநெல்வேலி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.